சென்னை கொளத்தூரில் அழுகிய நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட பெண் விவகாரத்தில் திடீர் திருப்பம். கைதான வடமாநில இளைஞர். நடந்தது என்ன பார்க்கலாம். விருதாச்சலம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதான பெண் சரஸ்வதி. இவர் கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையை சேர்ந்த கணேசமூர்த்தி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரு மகன்கள் உள்ளனர். சரஸ்வதி கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு சென்னை kolathur தனம்மாள் நகர் முதல் தெருவில் வீடு வாடகைக்கு எடுத்து தனது இரு பிள்ளைகளுடன் வசித்து வந்துள்ளார். கணவர் கணேசமூர்த்தி கும்மிடிப்பூண்டி பகுதியில் உள்ள இலங்கை அகதிகள் முகாமில் வசித்து வந்துள்ளார். பிள்ளைகள் இருவரும் கொளத்தூரில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து வரும் நிலையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சரஸ்வதி தன் பிள்ளைகளுடன் கும்மிடிப்பூண்டி சென்று கணவருடன் இருந்துவிட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி பிள்ளைகளுடன் கணவரை பார்க்க சென்ற சரஸ்வதி அவர்களை விட்டுவிட்டு இரவு கொளத்தூரில் உள்ள வீட்டுக்கு வந்துள்ளார். மறுநாள் கணேசமூர்த்தி தன் மனைவி சரஸ்வதியை செல்போனில் தொடர்பு கொள்ள முயன்றபோது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. மீண்டும் மனைவி சரஸ்வதியை செல்போனில் தொடர்பு கொள்ள முயன்றும் முடியாமல் போனதால் சந்தேகமடைந்த அவர் தன் நண்பர்களான துரைராஜ், தேவசகாயம் ஆகியோரிடம் தகவலை தெரிவித்து வீட்டிற்கு சென்று மனைவியை பார்த்துவிட்டு வருமாறு தெரிவித்துள்ளார். இதற்கிடையே சரஸ்வதி வசிக்கும் வீட்டின் முதல் தளத்தில் வசித்து வரும் முனுசாமி என்பவர் சரஸ்வதி வீட்டில் துர்நாற்றம் வீசியதை பார்த்து உடனே காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் kolathur போலீசார் விரைந்து வந்து பார்த்தபோது கதவு மூடிய நிலையில் இருப்பதைக் கண்டு உள்ளே சென்று பார்த்துள்ளனர். அப்போது சரஸ்வதி உடல் அழுகிய நிலையில் குடல் வெளியே வந்தவாறு இறந்து கிடப்பதை பார்த்தவுடன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இது குறித்து சரஸ்வதி கணவருக்கு போலீசார் தகவல் தெரிவித்ததுடன் சரஸ்வதி இறப்பு குறித்து சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். முதல் கட்ட விசாரணையில் சரஸ்வதி பயன்படுத்தி வந்த இருசக்கர வாகனம், அவர் அணிந்திருந்த அரை சவரன் தங்க மோதிரம் மற்றும் செல்போன் திருடு போனது தெரிய வந்தது. மேலும் சரஸ்வதி புகைப்பிடித்தல், மது அருந்துதல் உள்ளிட்ட அனைத்து விதமான போதை பழக்கத்திற்கும் அடிமையானதும், கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு உயிரிழந்த சரஸ்வதியை பாலியல் தொழிலில் ஈடுபட்டதாக விபச்சார தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்ததும், பின்னர் அவர் சில நாட்களுக்கு பிறகு ஜாமீனில் வெளிவந்ததும் விசாரணையில் தெரியவந்தது.
இதையடுத்து போலீசார் சரஸ்வதி எப்படி இறந்தார், அவரது பைக், மோதிரம், செல்போன் ஆகியவை காணாமல் போயுள்ளதால் அவரை யாரேனும் கொலை செய்து பொருட்களை திருடினார்களா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தினர். விசாரணையில் சரஸ்வதியை கொலை செய்துவிட்டு கான்பூருக்கு தப்பி சென்ற மொய்தீன் அன்சாரியை போலீசார் கைது செய்தனர். இவர் அண்ணா நகரில் உள்ள அயன் கடையில் பணிபுரிந்து வந்துள்ளார். அவரை கைது செய்து அவரிடம் நடத்திய விசாரணையில் அந்த அதிர்ச்சிகரமான உண்மை தெரிய வந்தது. சரஸ்வதி திருமணமானதை மறைத்து தனது கணவனை அண்ணன் என்று கூறி இளைஞரை காதலித்து வந்ததாகவும், இருவரும் ஒன்றாக இருப்பதற்காக kolathur பகுதியில் வீடு எடுத்து தனி குடித்தனம் நடத்தி வந்த நிலையில் சம்பவத்தன்று இருவரும் தலா நான்கு குவார்ட்டர் மதுபானம் அருந்திய நிலையில் சரஸ்வதிக்கு செல்போன் அழைப்பு வந்ததால் அது குறித்து கேட்டபோது வாக்குவாதம் ஏற்பட்டு சரஸ்வதியை அன்சாரி தாக்கியது போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. அதில் சரஸ்வதி மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்ததால் செல்போனையும் இருசக்கர வாகனத்தையும் எடுத்துக்கொண்டு தப்பி ஓடி உள்ளதும் விசாரணையில் தெரிய வந்தது. அவர் பாலியல் தொழிலாளி என்பது தனக்கு எதுவும் தெரியாது என்றும் ஏமாற்றியதால் ஆத்திரத்தில் கொலை செய்து விட்டதாக வாக்குமூலம் அளித்துள்ளார். கைதான மொய்தீன் அன்சாரியை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.